அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கம். திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நாம் திரு அம்மானை பதிகத்திலே, அதாவது திருவாசகத்திலே இடம்பெற்று இருக்கின்ற திரு அம்மானை பதிகத்தினுடைய ஐந்தாவது பாடலிலிருந்து சிந்திக்க உள்ளோம். ஏற்கனவே 4 பாடல்களுக்கான விளக்கம் முந்தைய பதிவுகளில் நாம் சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முதலிலே பாடலை படித்துவிட்டு பின்னர் பொருளறிவோம். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை சுமந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலமன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது கல்லை கூட கனியாக்குகின்ற வித்தையை செய்கின்ற இறைவன் என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார். அந்த வகையிலே கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான், அதாவது இந்த வல்லாளன் என்பதற்கு பேராற்றல் உடையவன் என்பது பொருள். அப்படி பேராற்றல் உடையவனாகிய தென்னன், அதாவது அழகிய நல்ல பெருந்துறையான், தென்னன் பெருந்துறையான், அழகிய நல்ல திருப்பெருந்துறையிலே உரைகின்ற சிவபெருமான். அந்த சிவபெருமான் என்ன செய்கின்றார் என்றால், கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை. இங்கே கல்லா என்பதற்கு என்ன பொருள் என்றால், அந்த பெருமானுடைய அருளை பற்றி கல்லாதவன், படிக்காதவன், அந்த பெருமானுடைய கருணையை தெரிந்து கொள்ளாதவன், அத்தகைய மனத்தை கொண்டவன் கல்லா மனத்துடைய அந்த கடைப்பட்ட நாயேனை. கல்லாமணம் இறைவனை பற்றிய திருவருளை பற்றி கற்காத அந்த கடைப்பட்ட நாயேனை, நாயினை விடவும் கீழான எளியவனாகிய தன்னை என்ன செய்கின்றார் என்றால், பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழித்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை. அப்படி நாயை விடவும் கீழான தன்னை இந்த வல்லாளன் தென் பெருந்துறையானாகிய பெருந்துறையிலே உரைகின்ற சிவபெருமான் பிச்சேற்றி அவரை பித்து அவர் மீது பித்து கொள்ளும்படியாக, அதாவது அன்பு செலுத்தும்படியாக செய்து கல்லை பிசைந்து கனியாக்கி, அதாவது கல் போன்ற தன் மனத்தை குழைவித்து கனி போன்று மாற்றிவிட்டாராம். அதாவது சில சமயம் நாம் கூட செய்வது உண்டு, இந்த சிறிது சரியாக கனியாத பழுக்காத அந்த பழத்தை சிறிது நசுக்கி கசக்கி அப்படியே அழுத்தும் பொழுது கொஞ்சம் அது குழைந்து கனியாகக்கூடிய நிலையை அடையும். அதை நாம் பார்ப்பதுண்டு. அந்த வகையிலே பெருமான் இந்த கல் போன்ற மனத்தை உடைய மாணிக்கவாசகரனுடைய அந்த மனத்தை, அந்த கல்லாகிய அந்த மனத்தை பிசைந்து குழைவித்து கனியாக்கி மென்மையான கனியாக ஆக்குகின்றார். உண்ணுவதற்கு அருமையான கனியாக தயார்படுத்துகின்றார். கல்லை பிசைந்து கனியாக்கி பின் என்ன செய்கின்றார்? தன் கருணை வெள்ளத்து அழுத்தி, தன் கருணையாகிய அந்த வெள்ளத்திலே, பெரு வெள்ளத்திலே மூழ்கச் செய்து அந்த இன்பத்தை கொடுக்கின்றாராம். கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை, அந்த கருணை வெள்ளத்திலே முழுகச் செய்து என்னுடைய வினைகளை எல்லாம் நீக்கிய அருளிய அந்த வேதியன் என்றால் அந்தணன். அந்த அந்தண வடிவத்திலே வந்து குருவாக வந்த இறைவன் என்னுடைய வினைகளை எல்லாம் நீக்கி அருளினான். அழுத்தி வினை கடிந்த வேதியனை, அப்படிப்பட்ட இறைவனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும், மன்னும் என்பதற்கு நிலை பெற்று விளங்குதல் என்று பொருள். அந்த தில்லை நகர் என்று சொல்லக்கூடிய திருத்தில்லையிலே சிதம்பரத்திலே இருக்கின்ற அந்த சிற்றம்பலம் ஆகிய ஞான ஆகாயத்திலே நிலை பெற்று விளங்குகின்ற அந்த இறைவன் தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானை. ஒல்லை என்றால் விரைந்து செல்கின்ற விடையானை, விடையாகிய வாகனத்தை, அந்த இடப வாகனத்தை கொண்டிருக்கின்ற பெருமான் என்று சொல்கின்றார். அதாவது தில்லை நகரிலே எழுந்தருளியிருக்கின்ற அந்த சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஞான ஆகாயத்திலே நிலை பெற்று விளங்குகின்ற விரைந்து செல்லக்கூடிய அந்த காளையை வாகனமாக கொண்ட அந்த தென்னன் பெருந்துறையான், அழகிய பெருந்துறையை கொண்டவனுமான அந்த இறைவன் கல்லா மனத்தை கடைப்பட்ட நாயேனை கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அளித்து வினைகடிந்த வேதியனை, தன்னுடைய கல்லாக இருந்த மனத்தை குலைவித்து கனி போல மென்மையாக செய்து பின் என்ன செய்தார்? அந்த கருணை வெள்ளத்திலே அழுத்தி தன்னுடைய வினைகளெல்லாம் போக்கினார். குருவாக வந்து தன் வினையை போக்கினார். அந்த வினையை போக்குதல் என்பதுதான் இதிலே முக்கியமான செயல். அந்த வினைகள் தீர்ந்தால் மட்டுமே இறைவனுடைய திருவடிப்பேற்றை அடைய முடியும். மீண்டும் பிறவாமை என்னும் அந்த வரத்தை நாம் பெற முடியும். எனவே அதை செய்வதற்காக இறைவன் இவ்வளவு கருணையை புரிந்திருக்கின்றார். கல்லை கனியாக்கும் அந்த வித்தையை அவர் செய்தார் தனக்காக என்பதை இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் கூறியுள்ளார். அந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கின்றோம். கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் காணம்மானாய் ஒல்லை விடையானை பாடுதும் காண் அம்மானாய்.
அந்த தில்லை நகரிலே, சிதம்பரத்திலே, சிற்றம்பலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற விரைந்து செல்லக்கூடிய காளையை வாகனமாக கொண்ட அந்த இறைவனின் கருணையை எண்ணி அவனுடைய புகழை நாம் பாடுவோமாக, அம்மானை பாட்டாக பாடுவோமாக என்று அந்த பெண்கள் கூறுவது போல இந்த பாடலை வாதவூரடிகள் அமைத்திருக்கின்றார். அடுத்ததாக நாம் ஆறாவது பாடலை சிந்திக்கின்றோம். இந்த ஆறாவது பாடலிலுமே இவர் பல்வேறு அற்புதங்களை எல்லாம் தனக்காக செய்தார் என்று கூறுகின்றார். அதை ஒரு தோழியிடம் சொல்வது போல, ஒரு பெண் தன் தோழியிடம் சொல்வது போல இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். பாடலுக்குள் செல்வோம். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறு ஒருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாட்டாமறை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேல் வீடெய்த நாம் மேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது அந்த ஒரு பெண் தன்னுடைய தோழியிடம் சொல்கின்றார், கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறு ஒருவன். கிரி என்பதற்கு மாயம் என்பது பொருள். தோழி, ஒப்பற்ற ஒருவன் என்னை மயக்கியதை கேட்டாயோ, கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறு ஒருவன், ஒப்பற்ற ஒருவன் என்னை மயக்கியதை நீ கேட்டாயா என்று தோழியிடம் கேட்கின்றாள். அதற்கு அடுத்ததாக தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான். தீட்டார் மதில், தீட்டார் என்பதற்கு அதாவது சுதைகள் தீட்டப்பட்ட மதில் சுவர்களை உடைய திருப்பெருந்துறை என்று சொல்கின்றார். அதாவது அந்த திருப்பெருந்துறையை சுற்றி அமைந்திருக்கின்ற மதில் சுவர்கள் எல்லாம் அழகிய சிற்பங்கள், சுதை சிற்பங்களாக அமைக்கப்பட்ட நம்ம கோயில்களெல்லாம் இன்றைக்கு பார்ப்போம். அந்த சுதை சிற்பங்கள் எல்லாம் பல்வேறு இடங்களிலே அந்த கோயில் கோபுரத்திலெல்லாம் பார்ப்போம். அதுபோல அந்த திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய அந்த தென்னன் அழகிய திருப்பெருந்துறை, தென்னனாகிய பாண்டிய மன்னனாக விளங்கிய அந்த சிவபெருமான் உரைகின்ற திருப்பெருந்துறை, அந்த திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற மதில் சுவர்கள் எல்லாம் சுதைகள் தீட்டப்பெற்று அழகுற அமைக்கப்பட்டுள்ள அந்த ஊரை பற்றிய சிறப்பை சொல்கின்றார். தீட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான். அப்படிப்பட்ட ஊரிலே பெருந்துறையிலே திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற அந்த இறைவன் என்ன செய்தார் என்றால், காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி. அதாவது காட்டாதனையெல்லாம் காட்டி என்று சொல்வதற்கு என்ன பொருள் என்று பார்த்தால், அதாவது திருவருளாகிய அந்த திருவடி தாமரையை தனக்கு காட்டுகின்றார்.
அவர் என்னவெல்லாம் காட்டாத உண்மை பொருள்களையெல்லாம் அறிய முடியாத ஒரு நிலையிலே உயிர்களெல்லாம் இருக்கும். அதாவது இறைவன் ஒருவன் மட்டுமே உண்மை, உலகத்திலே இருக்கின்ற அனைத்து பொருள்களும் மாயை என்பதை புரியாமல் இருந்த அந்த உயிர்களுக்கு உண்மை பொருளாகிய இறைவன் ஒருவன் மட்டுமே உண்மை பொருள் என்பதை காட்டினார். அதுதான் காட்டாதனையெல்லாம் காட்டி, அப்படி காட்டியதோடு நில்லாமல் சிவமாகிய தன்னையும் காட்டினார். ஏனென்றால் இறைவன் அந்த கருணையை எல்லாம் செய்வார். உலகத்திலே உள்ள பொருள்கள் மாயை, அந்த மாயைகளை நம்ப வேண்டாம், அதிலே மூழ்கி விட வேண்டாம், மெய்ப்பொருளாகிய இறைவனாகிய தன்னை அடைய வேண்டும் என்பதற்கு உயிர்களுக்கு உபாயம் செய்வதற்காக இறைவன் கருணையுடன் வருகின்றார். அதோடு நில்லாமல் தன்னையும் காட்டிக்கொண்டார். அங்கே மாணிக்கவாசகருக்கு தன்னை காட்டினார். எப்படி? குருவாக வந்து தன்னை காட்டினார். அதைத்தான் இங்கே சொல்கின்றார். காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி, அத்துடன் தாழ்த்தாமரை காட்டி, தாழ் தாமரை, தாட்டாமரை என்று வரும் தாளாகிய தாமரை, அதாவது தாமரை மலர் போன்ற திருவடிகள், அந்த திருவடிகளாகிய திருவடி தாமரையையும் காட்டி, அதன் பின்னர் தன் கருணை தேன் காட்டி, கருணையாகிய சுவைமிக்க தேனையும் காட்டுகின்றார். அந்த தேனையும் காட்டிவிட்டு என்ன செய்கின்றார்? நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடு எய்த. இந்த உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் நம்மை பார்த்து நகைக்கின்றார்கள், அதாவது சிரிக்கின்றார்கள். என்ன என்றால், இவன் என்ன பித்தன் போல எந்த நேரமும் அந்த திருநீரை அணிந்து கொண்டு, உருத்திராக்கம் அணிந்து கொண்டு, இந்த சிவனுடைய நாமத்தை, ஐந்தெழுத்து நாமத்தை, நமச்சிவாய சிவாய நம என்பது போன்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரங்களையே சொல்லிக்கொண்டு திரிகின்றானே, இவன் ஒரு பித்து பிடித்தவனோ என்று உலகத்தவர்களெல்லாம் இவரை பார்த்து நகை செய்கின்றார்கள். அந்த தோழி சொல்கின்றார், நாட்டார் நம்மை பார்த்து இந்த சிவ வேடம் கொண்டு சிவ சின்னங்களை தரித்து இருக்கின்றவர்களை, அடியார்களை எல்லாம் இந்த நாட்டிலே உள்ளவர்கள் அறியாமையினாலே அவர்கள் நகைக்கின்றார்கள் இவர்களை பார்த்து. அப்படி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடு எய்த. அவர்கள் சிரித்தால் சிரித்து விட்டு போகட்டும், ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய பயனாகிய முத்தி பேறு என்கின்ற வீடு பேற்றை அந்த நிலையை அடைவிக்க செய்வதற்காக இறைவன் நமக்கு அருள் செய்தார். நாம் மேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். நம்மையும் ஆளாக கொண்டு அடியாராக அவர் ஏற்றுக்கொண்டு அவர் அருள் செய்தார். ஆள்தான் கொண்டு ஆண்டவா, நம்மை ஆட்கொண்டு நம்மை ஆள்கின்ற பெருமானே, அத்தகைய பெருமானுடைய பெருமைகளை நாம் போற்றி பாடுவோம் என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த பாடலை மறுபடியும் உங்கள் முறை பார்க்கலாம். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாரொருவன் தீட்டார் மதில் புடை சோழ் தென்னன் திருப்பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி காட்டாதனையெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடெய்த ஆள்தான் கொண்டு ஆண்டவா பாடுதும் கான் அம்மானாய். ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதும் கான் அம்மானாய். அதற்கு அடுத்ததாக நாம் அடுத்த பாடலாக இந்த ஏழாவது பாடலை சிந்திக்கின்றோம். அந்த வகையில் ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகு ஏழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். அதாவது இறைவனை எந்நேரமும் தம் உள்ளத்திலே வைத்து போற்றுகின்ற அடியார்களுக்கு அவர்கள் உள்ளத்திலேயே இறைவன் வந்து எழுந்து அருளுவான் என்பதுதான் இந்த பாடலிலே சொல்கின்ற செய்தி. அதாவது ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை. அதாவது ஓயாதே என்றால் இடைவிடாது என்பது பொருள். இடைவிடாது எண்ணுபவர்கள் மனத்துள் இருக்கும் அந்த உண்மை பொருளானவனை அப்படி நினைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு அவர்கள் உள்ளத்திலேயே எழுந்தருளி உண்மை பொருளாக இருப்பான். அதே சமயத்திலே சேயானை யாருக்கெல்லாம் தூரத்திலே இருப்பார், தன்னை பற்றி நினைக்காதவர்களுக்கு சேயானாக, அதாவது தன்னை விட்டு தொலை தூரத்திலே விலகி சென்று விடுவார். பெருமானை நினைக்காதவர்கள் பொருட்டு பெருமான் ஒருபொழுதும் வந்து அருகிலே வந்து அருள் புரிய மாட்டார் என்பதை சொல்கின்றார். சேயானை அப்படிப்பட்டவர்களுக்கு தொலைவிலே நின்று கொண்டு விடுவார் பெருமான். சேயானை சேவகனை, அதாவது ஒரு பெரிய வீரனாக வந்த அந்த இறைவன் தென்னன் பெருந்துறையான், அழகிய திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்கின்ற தென்னனாகிய அந்த இறைவன் அந்த திருப்பெருந்துறையில் மேயானை, அந்த திருப்பெருந்துறையிலே எழுந்து அருளியிருக்கின்ற இறைவனை வேதியனை மாதிருக்கும் பாதியனை. வேதியன் என்றால் அந்த அந்தணனாக குருவாக வந்தது, அதை சொல்கின்றார் வேதியனை. மாதிருக்கும் பாதியனை, அந்த அழகிய உமையம்மையை தன் ஒரு பாகத்திலே பாதி உடம்பிலே வைத்து கொண்டிருக்கின்ற பெருமானை மாதிருக்கும் பாதியனை, நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை. மீண்டும் தன்னை நாயாக தாழ்த்தி கொள்கின்றார். அந்த நாய் போன்ற நம்மையும், அதாவது நாயான என்னையும் நம் தம்மை ஆட்கொண்ட நாயகன், அப்படிப்பட்ட இழிவான என்னையும் ஆட்கொண்ட தலைவன், ஆட்கொண்ட நாயகனை, தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை. தாயான தத்துவன், எனக்கு தாயைப் போல உண்மை வடிவானவன் இந்த இறைவன் ஏழு உலகங்களுக்கும் தானேயாக இருந்து அந்த உலகங்களுக்கெல்லாம் உரியவனாக இருக்கின்றவன் இறைவன். ஏழு உலகங்களுக்கும் உடையவன், ஏழு உலகம் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான். அந்த பெருமான் அனைத்து உயிர்களையும் ஆண்டருளும் தன்மை கொண்டவன். அதாவது உயிர்களையெல்லாம் தன்னுடைய அடிமையாக கொண்டு ஆட்கொண்டு அவர்களுக்கு வீடு பேறு என்னும் பெரும் பேற்றை அளிப்பதுதான் இறைவனுடைய எண்ணம். எனவே அந்த உயிர்கள் நினைத்தாலும் சரி நினைக்காவிட்டாலும் சரி அவர்களுக்காக கருணையுடன் பெருமான் அருள் புரிவார். ஆனால் முதலடியிலே சொல்லும் பொழுது சேயானை என்ற ஒரு வார்த்தையும் சொன்னார். ஏனென்றால் இந்த சேயான் என்பது தன்னை பற்றி உள்ளத்திலே நினைக்காதவர்களுக்கு துறையிலே நின்று கொள்வார். ஆனாலும் கூட அத்தகையவர்களுக்கு கூட கருணை புரியக்கூடிய இறைவன் என்பதை சொல்வதற்காகத்தான் இங்கே உலகேழும் மாயானை ஆழ்வானை பாடுதுங்கான். அப்படி உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும், ஏழு உலகங்களிலே இருக்கின்ற உயிர்களுக்கும் அருள் புரியக்கூடிய அந்த தன்மையை கொண்டவன் இறைவன். இறைவனுடைய அந்த கருணை திறத்தை இந்த பாடலிலே அப்படி சொல்லி அப்படிப்பட்டவனை பாடுவோம் என்கின்றார். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கின்றோம். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் கான் அம்மானாய். தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதும் கான் அம்மானாய். அடுத்ததாக நாம் எட்டாவது பாடலை சிந்திக்கின்றோம். இது ஒரு அருமையான பாடல். இந்த பாடலிலே திருவிளையாடற் புராணத்திலே ஒரு செய்தியை நாம் ஏற்கனவே தெரிந்துள்ள செய்தி தான். அதை ஒரு இரண்டு வரிகளிலே சுருக்கமாக அதை கூறுகின்றார் மாணிக்கவாசக பெருமான். அந்த பாடலை இப்பொழுது பார்க்கின்றோம். அதாவது, பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன்மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான். அதாவது பெருமான் தன்னுடைய பாடல்களை அந்த பாடல்களுக்கான பண்ணோடு இசைத்து பாடும் பொழுது அதற்கு தகுந்த பரிசினை வழங்கக்கூடிய பெருமான் என்று சொல்கின்றார். அதாவது தேவாரம், திருவாசகம் இது போன்ற பாடல்கள் எல்லாம் ஒவ்வொரு பதிகத்திற்கும் குறிப்பிட்ட பண்ணிலே பாட வேண்டும் என்பது நியதி.
அப்படி பண் தெரியாதவர்கள் அதற்காக நாம் தெரியவில்லை, அந்த ராகம் தெரியவில்லை என்று பாடாமல் இருந்துவிட வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு எவ்வளவு வருகிறதோ அந்த அளவுக்கு நாம் பாட வேண்டும். பொதுவாக இந்த பாடல்களை பாடி இறைவனை வணங்க வேண்டும். எனவே எனக்கு பாட வரவில்லை என்று நாம் யாரும் பாடாமல் இருந்துவிடக்கூடாது, பாட வேண்டும். ஆனால் அந்த பண் சுமந்த பாடல்கள், அந்த பண் உரிய பண்ணோடு அந்த பாடல்களை பாடும் பொழுது அதற்கான பரிசு மிக அதிகமாக இருக்கும். உயரிய பரிசை இறைவன் வழங்குவார் என்பதைத்தான் இந்த வரி சொல்கின்றது. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்து அருளும். அந்த பெருமான் எப்படி இருக்கின்றார்? பெண் சுமந்த பாகத்தன், உமாதேவியை தன்னுடைய ஒரு பாகத்திலே சுமந்து கொண்டு இருக்கின்றவன். அத்தகைய பெருமான் பெண் சுமந்த பாகத்தன், பெம்மான் பெருமையுடையவன், தலைவன், பெருந்துறையான், திருப்பெருந்துறையிலே உறைகின்ற பெருமான். விண் சுமந்த கீர்த்தி வியன்மண்டலத்து ஈசன், கண் சுமந்த நெற்றிக் கடவுள். அதாவது தேவர் லோகத்திலே, அந்த தேவர் உலகத்திலே இருக்கின்றவர்களெல்லாம் பெருமையாக பேசும்படி பல கீர்த்திகளை உடையவர், ஆற்றல்களை உடையவர் இந்த இறைவன் என்று சொல்கின்றார். விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன், அப்படி அவர்களுக்கெல்லாம் ஈசனாக விளங்கக்கூடிய அந்த பெருமான் மண்ணுலகிற்கும் இறைவனாக வந்திருக்கின்றார். அப்படி என்றால் இறைவன் எல்லோருக்குமே ஒருவனாகத்தான், தேவர்களுக்கு மட்டுமல்ல, மண்ணுலகத்திலே இருப்பவர்கள். முதல் பாடலிலே நாம் முன்னர் பார்த்தது போல ஏழு ஏழு உலகத்திலே, பாதாள உலகத்திலே, மற்ற உலகத்திலே இருப்பவர்கள் எல்லோருக்குமே அவன் இறைவன். எனவே அந்த விண்ணுலகத்திலே இருக்கின்றவர்கள் போற்றும்படியான பல கீர்த்திகளை செய்யக்கூடிய இறைவன் அவர்களுக்கு தலைவனாகவும் இருக்கின்றார். அதே போல மண்ணுலகில் இருக்கின்ற உயிர்களுக்கும் அவர்களை ஆட்கொண்டு அவர்களுக்கு வீடு பேற்றை அளிக்கக்கூடிய கருணை வள்ளலாகவும் விளங்குகின்றார் பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் கண் சுமந்த நெற்றி கடவுள். பெருமானுடைய நெற்றியிலே ஒரு கண் இருப்பதை நாம் அறிவோம். முக்கண் முதல்வனாக நாம் போற்றுகின்றோம் அல்லவா நெற்றிக்கண்ணை உடைய இறைவனை. அந்த வகையிலேயே கண் சுமந்த நெற்றி கடவுளாகிய அந்த சிவபெருமான் எங்கே வந்திருக்கின்றார்? களி மதுரை. களி என்பதற்கு அதாவது ஆரவாரம் மிகுந்த மதுரை என்று பொருள். அந்த மதுரை நகரம் எப்பொழுதுமே ஆரவாரம் இருக்கக்கூடிய மதுரை என்று இன்றைக்கும் கூட சொல்வார்கள். தூங்கா நகரம் என்று மதுரையை பற்றி குறிப்பிடுவார்கள். எந்த நேரமும் ஆட்களுடைய நடமாட்டம், வண்டி வாகனங்கள் செல்வது, இப்படி பல செயல்களும் நடந்து கொண்டே இருக்குமாம், இரவு பகல் பாராது எந்நேரமும். அப்படி ஆரவாரங்களை மிகுந்த அந்த செழித்த அந்த மதுரை நகரிலே அப்பொழுதே அப்படி இருந்திருக்கின்ற அந்த நகரிலே வந்து என்ன செய்கின்றார்? மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு. அந்த ஏற்கனவே நாம் அந்த வந்தி பாட்டிக்காக, அந்த பிட்டு விற்கின்ற அந்த பாட்டிக்காக வைகை கரையை அடைக்க மண் சுமக்கும் கூலியாளாக வந்து பிட்டை உணவாக பெற்று கூலியாக பெற்று அதற்காக மண் சுமந்து அந்த திருவிளையாடல் புரிந்தார்களோ அதை சொல்கின்றார். மண் சுமந்து அதற்காக கூலியாக பிட்டை பெற்றுக்கொண்டார். கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு, அந்த பணியை சரியாக செய்யாமல் அவர் விளையாட்டுத்தனமாக அவர் அங்கே செயல்பட்டு வேண்டுமென்றே இந்த மாணிக்கவாசகருடைய பெருமையை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்கின்ற அந்த கருத்திலே அப்படி செய்கின்றார். அந்த கோவால், அந்த கோ என்றால் அரசன், அந்த மதுரை அரசன் மன்னனால் பிரம்படிப்பட்டு புன் சுமந்த பொன்மேனி, இறைவனுடைய திருமேனி என்பது பொன்மேனி, பொன் விளங்குகின்ற மேனி. அந்த பொன்மேனியிலே புண்ணை தாங்கி கொண்டார். அடிபட்டதனாலே பிரம்படிப்பட்டு அந்த புண்ணை தாங்கி கொண்டு இருக்கின்ற அந்த பொன்மேனியை உடையவனுடைய புகழை பாடுவோம் என்பதுதான் இந்த பாடலினுடைய பொருள். பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் பார்க்கின்றோம். பொன் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளோ பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய். மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பலம். இந்த அளவிலே இன்றைய நிறைவை, இந்த பதிவை நாம் நிறைவு செய்கின்றோம். அடுத்ததாக 9வது பாடலிலிருந்து மீண்டும் ஒரு பதிவை பார்ப்போம். அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம்.